அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழும் கிறிஸ்தவமும். ஃபஸ்ட்டு தமிழில் அழுகுணிச் சித்தர் அவர் எழுதின ஒரு பாட்டை பார்க்கலாம். ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊற்றை சடலமிட்டு என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. இதுதான் அழுகுணிச் சித்தர் பாட்டு. இப்போ மனுஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மனுஷனுடைய உடலில் 9 ஓட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 9 வாய் தோல் பை தான் மனிதனுடைய உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 9 ஓட்டைகள் அப்படின்னா 2 கண், 2 காது, மூக்கில் இருக்க ஓட்டை, இது ரெண்டு சேர்த்திங்கன்னா 6, வாய் 1 7, மலவாய் கருவாய், மொத்தம் 9 ஓட்டை. இந்த 9 ஓட்டை கொண்டவர் தான் மனுஷன். இப்போ ஒரு பானைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பானையில் ஒரு ஓட்டை போட்டு தண்ணி ஊற்றுனா அது ஒழுவிடும். ஸோ அதை உபயோகமற்ற பானை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஓட்டை போட்டதாலே இது உபயோகமற்றது அப்படின்னு சொல்லும்போது 9 ஓட்டைகளை கொண்ட மனுஷன் ரொம்ப அறிவாளி மேதின் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறான், பெரிய ஞானத்தில் உயர்ந்தவன் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிறான். அவனை யாருமே மனுஷனை நான் எனக்கு 9 ஓட்டை இருக்குது அதனால் நான் ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னு அவன் சொல்கிறதே இல்லை. தன்னை உயர்ந்த நிலையில் வைத்துக் கொள்கிறான் மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மனிதனுடைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மனுஷனுடைய உடலில் ஆத்மா, அதாவது உயிர் இருக்குது. அதில் கர்மா பதிஞ்சிருக்கு. ஆத்மாவில் கர்மா பதிஞ்சு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பிறப்பு என்றது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த கர்மாக்கள் கழிஞ்சாதான் பிறப்புன்றது ஏற்படாது. இதைத்தான் அழுகுணி சித்தர் என்ன சொல்றாருன்னா, ஆன்மாவில் இருக்கக்கூடிய கர்மாவை கழித்து பிறப்பை அறுத்து இறைவனுடன் இரண்டர கலந்து இறைவனாகவே மாறக்கூடிய வழி எனக்கு தெரியவில்லை. அந்த வழி மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா அந்த வழியை நான் பயன்படுத்தி ஆத்மாவில் இருக்கக்கூடிய கர்மாக்களை கழித்து உண்மையை உணர்ந்து இறைவனை உணர்ந்து இறைவனுடன் இரண்டர கலந்து இறைவனாகவே மாறி பிறப்பை அறுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் என்னன்னா ஒரு முக்கியமான வார்த்தை மாற்றி பிறக்க. மாற்றி பிறக்க அப்படின்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனாக மாற்றம் அடைவது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதன் எப்படி இன்னொரு மனிதனாக மாற்றம் அடைகிறது அப்படின்னா, ஒரு குழந்தை பிறகுது, பிறந்து வரும்போது ஆத்மாவில் கர்மாவோட பிறந்து வருது. ஸோ மனுஷன் பிறந்து வரும்போது அந்த கர்மாவை கழிக்கும் போது அவன் புதிய மனிதனாக மாற்றமடைகிறான். இதுதான் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனாக மாற்றமடைதல், அதாவது மாற்றி பிறத்தல்ன்ற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம்.
இப்போ கிறிஸ்தவம், இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் எப்படின்னு யோவான்-3:3 அந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது இவர் என்ன சொல்கிறாரு? பிறவாவிட்டால். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே சொல்கிறோம்ல, அழுகுணிச்சித்தர் மாற்றி பிறக்க அந்த வார்த்தையும் பிறவாவிட்டால் அந்த வார்த்தையும் ஒரே பொருளை தான் குறிக்கும். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனாக மாற்றமடைதல். இப்போ ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனுஷன் வந்து இன்னொரு மனுஷனாக மாற்றமடையாமல் இருந்தால், அதாவது ஒரு குழந்தை பிறகுது, கர்மாவோட பிறகுது. உலகத்தில் எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, அது எந்த மதத்தை சார்ந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை சார்ந்த குழந்தை இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்குது அப்படின்னா அது கர்மாவினால் தான் பிறக்குது. கர்மாவை கழிப்பதற்காகத்தான் பிறக்கிறது, கர்மாவை அனுபவிக்கத்தான் பிறக்கிறது. அப்படி ஒரு குழந்தை பிறந்து கர்மாவுடன் வரும்போது அந்த கர்மாவை வந்து கழித்து தூய ஆன்மாவாக மாற்றம் அடையுதுல, அதுதான் மாற்றி பிறத்தல். ஸோ இதுதான் மறுபடியும் பிறவாவிட்டால். இது மாதிரி ஒரு குழந்தை கர்மாவுடன் பிறந்து அந்த கர்மாவை கழிக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஆனால் கர்மாவுடன் பிறந்த குழந்தை ஆத்மாவில் இருக்கக்கூடிய கர்மாவை கழித்து விட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். இப்போ அழுகுணிச்சித்தர் சொன்னதையும் இயேசு கிறிஸ்து சொன்னதையும் ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லுவாங்க. ஒரு குழந்தை கர்மாவோட பிறக்குது. கர்மாவோட பிறந்து வர குழந்தை வந்து கர்மாவை கழித்து விட்டால் இறைவனுடன் இரண்டர கலக்க முடியும். ஸோ ஆத்மாவில் பதிந்துள்ள கர்மாவை கழிக்காவிட்டால் இறைவனுடன் இரண்டர கலக்க முடியாது. இதை தான் வந்து அழுகுணி சித்தரும் இயேசு கிறிஸ்துவும் தங்களுடைய வசனத்திலும் பாடல்களையும் அழகாக சொல்கிறார்கள் என்பதை மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.